டாஸ்மாக் கடைகளில் காலி பாட்டில்களை வேலை பளு காரணமாக திரும்ப பெற முடியாது. திருச்சியில் டாஸ்மாக் முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஊழியர்கள் போராட்டம். திருச்சியில் டாஸ்மாக் கடைகளில் விற்கப்பட்ட மதுபான காலி பாட்டில்களை நாளை முதல் திரும்ப பெற வேண்டும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஏற்கனவே கொடைக்கானல், ஊட்டி உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் தற்போது அமலில் உள்ளது. சுற்றுலா பயணிகள் மது அருந்துவிட்டு பாட்டில்களை வீசி செல்வதால் மிருகங்கள் பாதிக்கப்படுகின்றன. எனவே ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் திரும்ப பெற்று வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி முழுவதும் நாளை முதல் டாஸ்மாக் கடைகளில் காலி பாட்டில்களை திரும்ப பெற வேண்டும் என தமிழக அரசு வலியுறுத்தி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளதனை கண்டித்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள 136 டாஸ்மாக் கடைகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இன்று காலை திருச்சி பழைய ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள முதுநிலை மண்டல மேலாளர் டாஸ்மாக் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து முதுநிலை மண்டல மேலாளர் செந்தில் குமாரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம் கூறுகையில், சுற்றுலா தலங்களில் வனவிலங்குகள் பாதிக்கப்படுவது என்பதற்காக திட்டம் செயல்படுத்தப்பட்டது. தற்போது எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி படிப்படியாக இதனை செயல்படுத்தி வருகின்றனர். ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் POC மற்றும் ஸ்கேனர்கள் பயன்படுத்துவதில்லை. நாங்கள் இவற்றை பயன்படுத்தி வருகிறோம். மேலும் ஆள் பற்றாக்குறை உள்ளது என்பதை முதுநிலை மண்டல மேலாளரிடம் ஏற்கனவே தெரிவித்துவிட்டோம். பாட்டில்களை தமிழக அரசு திரும்ப பெறவில்லை. அப்பணியினை தனியார் நிறுவனத்திடம் கொடுத்துள்ளனர். எனவே தனியார் நிறுவனத்தில் இருந்து ஆட்கள் பெற்றுக் கொள்ளும்படியான பணியினை செய்ய வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு பணி சுமை அதிகமாக உள்ளது. ஆட்கள் பற்றாக்குறை உள்ளதோடு இடவசதியும் இல்லை. தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைக்கு தயாராக உள்ளோம் என தெரிவித்தார்.
பாட்டில்லாம் போடுறாங்க, அதனால தான் இது பாதிக்குது, வனவிலங்குகளுக்கெல்லாம் பாதிக்குதுன்னு சொல்லி தான் எடுத்தாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஊட்டியில் எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கொடைக்கானல் இது பண்ணாங்க. அது அதிக காடுகள் உள்ள பகுதி இந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல தான் எடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே இப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. தமிழ்நாடு முழுக்க அப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இப்போ அந்த அந்த வனவிலங்குகளுக்கு அப்பாற்பட்டு இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வனவிலங்குகளுக்காக முன்னாடி ஊட்டியில் எடுக்கிறப்ப வந்து பிஓசி மிஷின் கிடையாது, இந்த ஸ்கேனர் மிஷின்லாம் கிடையாது. இப்போ வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஸ்கேனர் மிஷின் தந்தாங்க, பிஓசி மிஷின்லாம் தந்தாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து டாஸ்மார்க்கில் இருக்கிறவங்க ஒரு 20,000 பேர் மேலே இறந்துட்டாங்க. பணியை விட்டுட்டு வெளியிலையும் போயிட்டாங்க. மீதி இருக்கிற ஆள்களை வச்சு தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கு வந்து ஆட்கள் இல்லை, பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி முதுநிலை மண்டல மேலாளர்த்தையும் சரி, ஏற்கனவே நான் எம்டி அலுவலகத்தில் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தலை. அதை தான் இதுக்கு முன்னாடி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இதெல்லாம் இது பண்ணி தாங்க அப்படின்ட்டு. அடுத்த ஸ்டெப் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து தனி முகமை அமைச்சிருங்க. பாட்டில் வந்து எடுக்கிறது வந்து தனி கவர்மெண்ட் வந்து எடுக்க கிடையாது, தனி கான்ட்ராக்ட் விட்டு எடுக்கிறாங்க. அது எடுத்து இதுக்கு மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணி இது பாட்டிலுக்கு கம்பெனிக்கு அனுப்புகிறாங்க. எங்களை பொறுத்தவரை என்ன சொன்னால், கம்பெனிக்காரங்களை விட்டு எடுக்க சொல்லுங்கள், இல்லைன்னா கான்ட்ராக்டுக்காரங்களை விட்டு நீங்கள் எடுக்கிறீங்களா பாட்டில், அந்த பாட்டில் என்ன பண்ணோன்னா நீங்கள் வந்து நீங்கள் தனி முகமை அமைச்சுக்குங்க. அவங்கள்ட்ட எவ்வளோ பாட்டில் போதும், அவங்கள்ட்ட 10 ரூபா ஓட்டுறதோ 20 ரூபா ஓட்டுறதோ அது எங்களை அந்த டாபிக் உள்ளே இருக்காதீங்க. நீங்களே ஒட்டி நீங்களே இது பண்ணிக்கங்க. எங்களுக்கு வந்து பணி சுமை அதிகமாக இருக்குது, எங்களை இந்த விஷயங்களை எங்களை தலையிடாதீங்க. எங்களுக்கு வந்து பிஓசி மிஷின், ஸ்கேனர் மிஷின் இருக்கனால எங்களால் எதுவும் செய்ய முடியல, ஆள் பற்றாக்குறை இருக்கனால செய்ய முடியல, இட வசதிகள் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் எங்களுக்கு வேணான்னு சொல்கிறதுனால தான் நாங்கள் எங்களை எடுக்க விடாதீங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அதை பொருட்படுத்தாமல் எங்களுக்கு வந்து நாளைக்கே வந்து இதை ஒட்ட சொல்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்ட சொல்கிறாங்க. எங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்டில் இதில் ஊட்டியில் ஓட்டினாங்க, கொடைக்கானல் ஓட்டினாங்கன்னா அங்கே பிஓசி மிஷின் இல்லை, ஸ்கேனர் மிஷின் இல்லை, அதனால் அங்கே அன்றைக்கி ஓட்டினாங்க. இன்னைய சுச்சுவேஷனுக்கு அவங்களாலே அந்த வேலையை செய்ய முடியாது. எங்களுக்கு ஏற்கனவே ஸ்கேனர் மிஷின், பிஓசி மிஷின் தந்தனால எங்களுக்கு பணி சுமை அதிகம் இருக்கனால எங்களால் ஒட்ட முடியாது. இந்த பாட்டில் வந்து அவங்களே எடுக்க சொல்கிறதுக்காக சொல்லிக்கொண்டு தான் இந்த இவ்வளோ தூரம் இந்த கூட்டம் திருச்சி மாவட்ட கூட்டமைப்பு சார்பாக நான் நினைக்கிறோம்.
ஆரம்பத்துல எங்களை சேல்ஸ் மேல தான் நாங்க வந்தாங்க ஒழிஞ்சு மேற்கொண்டு மேற்கொண்டு எல்லா விஷயத்தையும் நம்மள தொலைச்சிட்டு இருக்க கூடாது இல்ல நம்மள
என்னோட பேர் முருகானந்தம், கூட்டமைப்பு சார்பாக கூட்டமைப்பு சார்பு பொறுப்பாளர். எங்கள் திருச்சி மாவட்ட கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் அடுத்த முடிவு எடுக்கிறதுக்கு நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி தர்றாங்க.
யாருமே இல்ல ஒரு நீங்க மத்த எல்லா
அவங்க நாங்கள் ஏற்படுத்தலை, அவங்களாவே ஏற்படுத்தி தர்றாங்க. அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருப்போம். நாங்கள்.
நீங்க.